வழக்கு எண் எயிட்டீன் பார் நைன் படத்தின் மூலம் அறிமுகமான ஸ்ரீ பற்றிய தகவல் வெளியான வண்ணம் இருக்கு எலும்பு தொழுமாக இருக்கக்கூடிய நடிகர் ஸ்ரீயின் சில வீடியோக்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை வருது அது மட்டுமல்ல இந்த வீடியோவை பார்த்த பலரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க மாநகரம் படத்துல நடிச்ச ஸ்ரீதானா இவரு அப்படின்னு இவரோட உண்மையான பெயர் ஸ்ரீராம் நடராஜன் சினிமாவில நடிப்பதற்காக தன்னுடைய பெயரை ஸ்ரீ அப்படின்னு மாத்திக்கிட்டாரு சென்னை லயோலா கல்லூரியில விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்த இவரு இயக்குனராக ஆசைப்பட்டார் என்று து இருந்தாலும் பாலாஜி சக்திவேல் இயக்கிய வழக்கை ஒன்பது படத்துல ஹீரோவாக அறிமுகமானவர் தான் ஸ்ரீ இவர் நடித்த முதல் படமே தேசிய விருதுகளை குவித்தது இந்த படத்துக்கு முன்னதாக அவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான கனகானும் காலங்கள் சீரியல்ல நடிச்சு புகழ் பெற்றிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது சினிமாவில் அறிமுகமான முதல் படமே சூப்பர் ஹிட் ஆனது ஸ்ரீக்கு லோ பட்ஜெட்ல உருவாக்கப்பட்டிருந்த அந்த படத்துல ஸ்ரீயினுடைய நடிப்பு பலரது கவனத்தையும் ஈர்த்தது இதுவரைக்கும் ஐந்து படங்கள் மட்டுமே அவர் நடிச்சிருந்தாலும் அதை நான்கு படங்கள் வெற்றி பெற்றவை ஆனால் ஸ்ரீக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல அதன்படி மாநகரம் வில்லன்பு இருகப்பற்று உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிருந்தாரு அதுல மாநகரம் இருகப்பற்று படங்கள் சூப்பர் ஹிட் அடித்தது அவருக்கு மிகச்சிறந்த பெயர் கிடைத்திருந்தது அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது தற்பொழுது இந்திய அளவுல பாராட்டுகளை பெற்று வரக்கூடிய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இவர் இயக்கிய முதல் படம்தான் மாநகரம் இந்த படத்திலையும் ஸ்ரீ யூரோவாக நடிச்சிருந்தாரு மேலும் லோகேஷ் கனகராஜுக்கு ரொம்ப நெருக்கமானவராகவும் அறியப்பட்டாரு ஸ்ரீ இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது அதனைத் தொடர்ந்து இருகப்பற்று படத்துல நடிச்சிருந்தாரு ஆனா அவர் எதிர்பார்த்தபடி வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல ஸ்ரீயும் எவ்வளவோ முயற்சி செய்து தெரிய வருது ஒரு கட்டத்துல இருந்தே காணாமல் போனார் ஸ்ரீ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சில நாட்களுக்கு முன்பு அவரோட வீடியோக்களும் புகைப்படங்களும் வெளியாக இருந்தது அதுல நடிகர் ஸ்ரீ ஆள் அடையாளமே தெரியாம உருக்குலைந்து போய் பார்ப்பதற்கு பரிதாபமா இருந்தாரு அது மட்டும் இல்லாம போதைக்கு அவர் அடிமையாக இருப்பாரோ அல்லது மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருப்பாரோ அப்படின்னு பலர் சந்தேகங்களை எழுப்பிட்டு வராங்க சமூக வலைதளம் மூலமாக அந்த வீடியோக்கள் புகைப்படங்களுக்கு பிறகு ஸ்டீனுடைய நிலைமை குறித்து பலருமே கவலை அடைஞ்சிட்டு வராங்க ஆனா ஸ்டீனுடைய உறவினர்கள் அவருக்கு மன அழுத்தம் பணம் தராம ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க அதே போல ஸ்டீயும் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வில்லம்பு போன்ற படங்களை நடிச்சதற்கு அவருக்கு சம்பளம் வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்ல நீண்ட காலமா வராத சம்பளம் இப்போதும் வரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தார் முன்பு ஆனா சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள் அதை மறுத்து மாநகரம் படத்தில் இருப்பதற்கும் தற்போது இருக்கக்கூடிய புகைப்படம் மற்றும் வீடியோக்களை பார்த்த ரசிகர்கள் நடிகர் ஸ்ரீயை பார்த்து வேதனை அடைஞ்சிட்டு வராங்க மேலும் அவர் பற்றிய தவறான தகவல்களும் பரவி வருவதாக புகார் எழுந்திருக்கு அவருக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க இந்த நிலையில தான் கைதி பிரியாணி மெட்ராஸ் கொம்பன் இருகப்பற்று போன்ற படங்களை தயாரித்த எஸ்ஆர் பிரபு ஸ்ரீ பற்றிய செய்தி கேட்டு அவருக்கு உதவி செய்ய முன் வந்திருக்காரு ஸ்ரீயை தொடர்பு கொண்டு அவரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு யாராவது எங்களுக்கு உதவி செஞ்சா மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபுவை போன்றுதான் இயக்குனர் லோகேஷ் கனகராஜவும் ஒரு பக்கம் நடிகர் ஸ்ரீயை தேடிட்டு வராரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது நடிகர் ஸ்ரீ திரும்பவும் பழைய நிலைமைக்கு வரணும் அப்படிங்கறதான் எல்லாரோட ஆசையாகவும் இருக்கு கூடிய விரைவில் அது நடக்கும் அப்படின்னு நம்புவோம்